நடிகை குஷ்புவுக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் கடும் கண்டனம் தெரிவித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் நடிகை குஷ்பு முதலமைச்சர் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி மிக இழிவாக பேசியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு வழங்கும் ஊக்கத்தொகையை பிச்சை போடுவதாக இழிவுபடுத்தியுள்ளார். உரிமை தொகையை பெறுகின்ற அந்த 1,16,00,000 பெண்களையும் இழிவுபடுத்தி அந்த அம்மா பேசியிருப்பது மிகவும் வருத்தத்தை தருகிறது. பெண்களுடைய வாழ்க்கை முறையை அறியாதவர் அவர் என்பதை நாம் இதன் மூலம் அறிய முடிகிறது. அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் நடுத்தர வாழ்க்கை முறை என்னவென்று தெரியுமா? அந்த 1000 ரூபாய் எவ்வளவு பயன் தருகிறது என்பதை நீங்கள் அறிவீர்களா? ஒன்றுமே தெரியாமல் வீட்டில் இருந்து வெளியே வந்து மைக்கை பார்த்து பேசுவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரி பேசக்கூடாது. நிலை அறியாமல் நீங்கள் பேசுகிறீர்கள் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் உங்களுக்கு தெரியாது. மாதம் 1000 ரூபாய் என்பது உங்களுக்கு அப்படித்தான் தெரியும். நீங்கள் கோடியில் புரள்பவர், பணவசதி படைத்தவர், நீங்கள் பெரிய நடிகர், உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் அப்படித்தான் தெரியும். ஆனால் இந்த 1000 ரூபாய் பலர் குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்காகவும் மருத்துவ செலவுக்காகவும் பிள்ளைகளின் படிப்புக்காகவும் எத்தனையோ பேருக்கு பலன் தருகிறது. அதனை சிலர் முதலமைச்சர் எனக்கு தரும் சீர் என்று சொல்கிறார்கள். சில தாய்மார்கள் என் பிள்ளைகள் என்னை பார்த்து கொள்ளாவிட்டாலும் மவராச முதலமைச்சர் எனக்கு 1000 ரூபாய் தந்து என்னை பார்த்துக் கொள்கிறார் என சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவக்கூடிய உரிமை தொகையை நீங்க அசால்ட்டா பிச்சை போடுகிறார் என்ற வார்த்தையை சொல்கிறீர்கள். பிச்சை என்பதன் அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் உங்கள் போக்குக்கு வார்த்தைகளை இப்படியெல்லாம் பயன்படுத்தாதீர்கள். நிச்சயமாக இதற்கு எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்கள் 1,16,00,000 மகளிர் உரிமை தொகை பெறும் பெண்களும் உங்களுக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள். அவர்கள் உங்களை பார்த்துக் கொள்வார்கள். அடக்கி வாசியுங்கள் என்பதை மட்டும் நான் கூறிக்கொள்கிறேன் என கீதா ஜீவன் பேசியுள்ளார்.
நடிகை குஷ்பு அவர்கள் முதலமைச்சர் வழங்கும் இந்த கலைஞர் உரிமை தொகை திட்டத்தை பற்றி மிக இழிவாக பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக அரசு அந்த பெண்களுக்கு வழங்கும் அந்த தொகையை பிச்சை போடுவதாக இழிவுபடுத்தியுள்ளார்கள். அந்த உரிமை திட்டத்தை பெறுகின்ற அந்த 1,16,00,000 பெண்களையும் இழிவுபடுத்தி அந்த அம்மா பேசியிருக்கிறது மிகவும் வருத்தத்தை தருது. பெண்களுடைய வாழ்க்கை நிலை அறியாதவர் என்பதை நாம் இதன் மூலம் அறிய முடிகிறது. அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் நடுத்தர வாழ்க்கை முறை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த 1000 ரூபாய் எவ்வளவு பயன் தருது என்பதை நீங்கள் அறிவீர்களா? ஒன்றுமே தெரியாமல் வீட்டிலேருந்து வெளியே வந்து மைக்கை பார்த்து பேசுறது நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரி பேசக்கூடாது, நிலை அறியாமல் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 1000ன்றது அப்படி தான் தெரியும். ஏன்னா நீங்கள் கோடியில் புரள்றவங்க, பண வசதி படித்தவங்க, நீங்கள் பெரிய நடிகை, உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் அப்படிதான் தெரியும். ஆனால் இந்த மாதிரி 1000 ரூபாய் வைத்து குடும்பம் நடத்துகிற அவள் வாழ்வாதாரத்துக்காக, ஒரு மருத்துவ செலவுக்காக, பிள்ளைங்க படிப்புக்காக எத்தனையோ பேருக்கு பலன் தருகிறது. அது சிலர் வந்து முதலமைச்சர் எனக்கு தர்ற சீருன்னு சொல்றாங்க. சில தாய்மார்கள் என் பிள்ளைகள் பார்க்காட்டாலும் எங்க மகாராஷ்டிர முதலமைச்சர் எனக்கு 1000 ரூபாய் தந்து என்னை பார்க்கறான்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவக்கூடிய ஒரு உரிமை தொகையை நீங்க வந்து அசால்ட்டா பிச்சை போடுறான்ற வார்த்தை சொல்றீங்க. பிச்சைன்றது அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? நீங்க பாட்டுக்கு வார்த்தைகளை இப்படியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நிச்சயமா இதற்கு எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்கள் 1,16,00,000 மகளிர் உரிமை தொகை பெண்களும் உங்களுக்கு சரியான பாடம் போட்டுவார்கள். அவர்கள் உங்களை பார்த்து கொள்வார்கள். அடக்கி வாசியுங்கள் என்பதை மட்டும் நான் கூறிக்கொள்கிறேன்.